என் சிலம்பின் பரல்கள் முத்துக்கள்.
எங்கே?
இந்த சிலம்பேடு
முத்துக்கள்.
உன் மற்றொரு சிலம்பு?
பார்த்தீர்களா பாண்டியன் நீதியை? பார்த்தீர்களா உங்கள் தேவியின் நீதியை? பார்த்தீர்களா நெடுஞ்செழியை? உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப் பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி, இப்படி கொடு. இதோ பார். பார்த்தாயா முத்துக்களை?
அடுத்த சிலம்பு
மாணிக்கங்கள்.
தர்மத்தின் பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.